வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ஜீவா ரிட்டர்ன் டிக்கெட்டு வாங்கிட்டு வெளியில் வராங்க. போகலாமா மேடம் சொன்னோன்னே கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பார்லருக்கு போகணுன்ட்டு பேசுகிறாங்க. அந்த பார்லர் மூடி வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, பார்லருக்கு போகணுமா, எனக்கு தெரிஞ்ச பார்லர் ஒன்றா இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகட்டுமானோடனே சரி போகலாம் கிளம்புங்கன்னுட்டு அவரும் கூட்டிகிட்டு வராரு. ரோகிணியோட பார்லர்கிட்ட வந்துட்டு வண்டியை நிற்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் இருக்குது, நான் வேணா இங்கேயே காத்துட்டு இருக்கேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நான் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும், நீங்கள் கிளம்புன்ட்டு அனுப்பி வச்சுட்றாங்க. இவங்க மேலே வராங்க. வந்தாக்கா ரோகிணி வந்து பார்க்குறாங்க. எனக்கு ஃபேஷியல் பண்ணோம், நான் கனடாவுக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, இங்கே ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவங்கள பார்த்து தான் அவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்படியா சரி உக்காருங்கன்னுட்டு இவங்க வந்துட்டு இவங்க முதல்ல ஜீவாவோட ஃபோட்டோ பார்த்துருக்காங்க. இவங்க மனோஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது கேட்டு அவர் ஷாக் ஆகிட்டு போய் சொல்லாதுன்னு சொல்கிறாரு. நிஜமாக தான் சொல்கிறாங்க, வந்து ரெண்டு நாள் ஆயிருதான் இவங்க வசமாக வந்து மாட்டிக்கிட்டா வாங்கன்ட்டு ஃபோன் பண்ணோன்னே அவரும் வராரு. அது வரல இவங்க அவங்ககிட்ட பேசிக்கிட்டே ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து நிற்கிறாரு. அதை பார்த்ததும் ஜீவா வந்து பார்த்து ஷாக்காக வராங்க. மனோஜ் நீயானிட்டு, ஆமாம் என்னை ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டே, நான் உனக்கு என்ன பண்ணேன், உன் நல்லதானே பண்ணேன், என்னோட துட்டெல்லாம் நீ எடுத்துகிட்டு போயிட்டேன்ட்டு திட்டும்போது இவங்க முழிக்கிறாங்க, கிளம்ப பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி மனோஜ் சேர்ந்து அவங்கள மிரட்டி உட்கார வைக்கிறாங்க. இருபத்தேழு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போனிட்டு, இல்லை நான் கிளம்பணும் கிளம்பணுன்றாங்க. நீ கொடுத்துட்டு போ, மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், போலீஸுக்கு ஃபோன் பண்ணோம் சொன்னோடனே போலீஸ் எல்லாம் வேணான்றாங்க. நீ உன் மேலே கேஸு பதிவு பண்ணாலும் நீ வெளிநாட்டுக்கு போக முடியாதுன்ட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாம், என்னை வெளியில் விட்டுடுங்க, அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை ஆகுன்ட்டு இவங்க எவ்வளோ மிரட்டுற மாதிரிலாம் பேசி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இவங்களும் மிரட்டுறாங்க. மூணு பேருக்கும் மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. இவர் திட்டுறாரு, நான் உன்னை நம்பி உனக்காக நான் பணம் கொடுத்தாக்கா என்னை ஏமாற்றிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்ட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு போன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டவொடனே அவங்க கடைசியில் சொல்கிறாங்க, நானும் உன் கூட இருந்த நாளில் அதுக்கு சரியாக போச்சுன்றாங்க. அதை கேட்டது ரோகிணி அவங்கள திட்டுறாங்க. நீ பணத்தை கொடுத்துட்டு போகிறதுனா போகலாம், இல்லாட்டி நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம், போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறோம் சொன்னோடனே அவங்க முழிக்கிறாங்க. இவர் அவர் பாட்டுக்கு மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி திட்டுறாரு. உன்னை நம்பி நான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு பேரும் போய் வாழலான்ட்டு அந்த பணத்தை எடுத்துன்னு போய் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எங்கள் அப்பாவுக்கு திருப்பி கொடுத்துடலான்னு பார்த்தேன்ட்டு, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற சொன்னி தானே அந்த பணத்தை எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்தன்ட்டு, அது உனக்காக தான்ட்டின்ட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிட்டு அவங்கள மிரட்டி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு போலீஸ்கார்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இவங்க மேலே முதல்ல உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், இவங்க தான் எங்களோட இருபத்தேழு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு ஓடி போன ஜீவானிட்டு. அதை கேட்ட போலீஸ்காரர், நீங்கள் தான் அவங்களா, அவங்க சொல்கிறது நிஜமான்னு கேட்டவுடனே, இல்லை சார் அவங்க பொய் சொல்கிறாங்கன்ட்டு, இல்லை இவங்க தான் பொய் சொல்கிறாங்கன்ட்டு ரெண்டு பக்கமாக வாக்குவாதம் வந்து போலீஸ்காரர் சொல்கிறாரு, எது நிஜம் பொய்ன்ட்டு நானும் உங்களை விசாரிக்கிறேன் வாங்கன்ட்டு போலீஸ்காரர் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. இதே நேரத்தில் மீனா பூ எடுத்துகிட்டு வராங்க. ஒரு கடையில் எடுத்து அந்த பூ கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, கொஞ்ச நேரமாக அதை போயிட்டு எங்கள் வீடு வரலாம் போயிட்டு வரேன்ட்டு மீனாவை கொஞ்ச நேரம் கடையில் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நீ கிளம்புன்ட்டு மீனா கீழே வந்து பார்த்தோன்னா வண்டியை காணோம். அங்கே இருக்கிற அக்கம் பக்கம் விசாரிச்சாக்கா அந்த இடத்துல நோ பார்க்கிங் இருக்குது, இந்த இடத்துல நீ வண்டி நிறுத்தி வச்சுட்டு போன, போலீஸ்காரங்க வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கம்மான்னு சொன்னோன்னு அதை கேட்டது மீனா ஷாக்காக வராங்க. ப்ரோமோவில் ரோகிணி ஜீவாவும் வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.